வணக்கம். அறியப்படாத கம்பனின் எட்டாம் பதிவு இது. க சடையப்ப வள்ளலுடைய ஆதரவிலே கம்பன் வளர்ந்தான். கம்பனோடு கவிதையும் வளர்ந்தது. சடையப்ப வள்ளல் ஒரு வேளாண்குடி பெருமகனார். கம்பரின் கவித்திறனை கண்டு வேளாண்மை குறித்து ஒரு இலக்கியம் படைக்கும்படி கம்பனிடம் கேட்டுக்கொண்டார். சடையப்ப வள்ளலின் நீண்ட நெடிய வயல் வரப்புகளிலே நீண்ட காலத்தை செலவிட்ட கம்பன் அவரது வாக்கினை தலைமேல் ஏற்று எழுபது பாடல்கள் கொண்ட ஏரெழுபது என்று ஒரு இலக்கியம் படைத்தான். எண்பது கண்ணிகள் கொண்ட திருக்கை வழக்கம் என்கிற நூலையும் படைத்தான். இரண்டுமே விவசாயம் குறித்தது. இந்திய திருநாடு ஒரு விவசாய நாடு. பயிர்த்தொழில்தான் இங்கு உயிர் தொழில். அப்படித்தான் இந்திய வரலாறு ஆரம்பமாகியது. அதிலும் தமிழ்நாடு அறுவடை திருநாளை அழகான பொங்கல் விழாவாக அமைத்து கொண்டாடியது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றான் பாரதி. நம்முடைய கவிஞர்கள் எல்லாம் இயற்கையை பாடினார்கள், இறைவனை பாடினார்கள், இங்கிருந்த அரசர்களை பாடினார்கள். ஆனால் ஏர்முனையை பாடினார்களா? விவசாயம் குறித்த இலக்கியங்கள் இங்கே தோன்றவே இல்லை. அந்த குறையை நிறைவு செய்தவன் கம்பநாட்டாழ்வான். அவன்தான் தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கென்று முதன் முதலாக முழுமையாக ஒரு இலக்கிய நூலை, கவிதை நூலை உருவாக்கினான். விவசாய இலக்கியம் படைத்த ஒரு வித்தக கவிஞன் அவன் என்ற விஷயம் வெளி உலகில் பலருக்கும் தெரியாது. ஒன்றல்ல, இரண்டு இலக்கியங்களை அவன் உருவாக்கி தந்திருக்கிறான். பலருக்கு கம்பராமாயணம் தெரிந்த அளவிற்கு கம்பனது பிற பாடல்கள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதற்கு முதல் காரணம், தமிழ் புலவர்களும் கதா காலட்சேபம் செய்பவர்களும் அவன் நெய்த ராமாயணம் என்னும் மிக நீண்ட பட்டு துணியை பற்றி பேசினார்களே தவிர அவன் நெய்த ஏரெழுபது போன்ற பல சிறு வைர மணி துணிகளை பற்றி பேசவே இல்லை. மற்றொரு காரணம், பள்ளியில் கற்றுக் கொடுக்கப்பட்ட தமிழ் பாடங்களில் கம்பராமாயணத்தில் ஒரு பகுதியை கோர்த்த அரசு கம்பனின் பிற பாடல்களை சேர்க்க தவறிவிட்டது. அவை எவ்வளவு அருமையான பாடல்கள் தெரியுமா? உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். தவறாமல் மழை பெய்ய நாட்டில் நல்லொழுக்கம் மிக்க வேளாளரது ஏர் நடந்தால்தான் நாட்டில் இயல் நடக்கும், இசை நடக்கும், நாடகம் நடக்கும், நாட்டியம் நடக்கும், தர்மம் நடக்கும், பசிப்பிணியின்றி உயிர்கள் நடக்கும், படைகள் நடக்கும். விவசாயம் நடந்தால்தான் இவையெல்லாம் நடக்கும்.
ஏர் நடத்துதலின் சிறப்பை போற்றுவதோடு மட்டுமல்லாமல் காராளர்தம் தொழில் சிறப்பையும் மிக அழகாக கம்பன் எடுத்தோதுகின்றான். ஏர்த்தொழில் முடிமன்னருக்கும் அருமறை அந்தணருக்கும் மன்னருக்கு பின்னவரான வணிகருக்கும் உதவ வல்ல உயர்வு உடையது என்பதே ஏர் எழுபது நூல் முழுவதும் பேசப்படுகின்ற பொருளாகும். இதோ அந்த கவிதை. கார் நடக்கும் படி நடக்கும் காராளர் தம்முடைய ஏர் நடக்கும் எனில் புகழ்சால் இயலிசை நாடகம் நடக்கும், சீர் நடக்கும், திறம் நடக்கும், திரு அறத்தின் செயல் நடக்கும், பார் நடக்கும், படை நடக்கும், பசி நடக்க மாட்டாதே என்று பாடுகிறார். ஏர் உழுவதற்கான உழவு கருவிகள் மற்றும் உழவு தொழில் பற்றித்தான் இந்த எழுபது பாடல்களும் பேசுகின்றன. ஏர்க்கருவியின் உறுப்புகளும் உழவு தொழிலும் வரிசையாக இதில் கூறப்பட்டுள்ளன. கம்பர் காலத்திலும் கலிகாலத்திலும் மட்டுமல்ல, எக்காலத்துக்கும் சிறப்புற்று விளங்குவது உழவு தொழில் ஒன்றுதான். ஏர்த்தொழிலின் சிறப்பு கூறும் கம்பரது இந்த இரு நூல்களை இன்றளவும் பலர் அறியாததால் தான், குறிப்பாக வேளாளர்தம் பார்வைக்கு இவை போய் சேராததால் தான் விளை நிலங்கள் நல்ல விளைச்சலை பார்க்காமல் நல்ல விலைக்கு விற்கப்பட்டு கட்டிடங்களாகி போகும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. கம்பரால் இவ்வளவு சிறப்பித்து கூறப்படும் நாட்டின் உயிர் நாடியாக விளங்கும் உழவு தொழிலை மறந்துவிட்டு நாம் வேறெந்த தொழில் செய்து உயிர் வாழப் போகிறோம் என்ற கேள்வி விதையை ஒவ்வொரு விளைநிலக்காரர்களும் தங்களது மனமென்னும் நிலத்திலே விதைத்தால் பயிர்கள் வளரும், உயிர்கள் வளரும். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.